தான் இருக்கும் என் முன்னால ஏன்னா உலகத்துக்கே கா இனி உலகத்துக்கு காட்டி டாக்டர் நான் படிக்கல ஏழாவது தான் படிச்சிருக்கேன் அதனால நம்ம எந்த மந்த்லி சம சம்பளம் வாங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இல்ல நம்ம டெய்லி வருமானம் அது ஒரு நாள் ஐநூறுரூவா வரும் ஒரு நாள் அறநூறுபா வரும் ஒரு நாள் இரநூறுபா தான் வரும் நம்ம சுற்றினே இருப்போம் அன்றைக்கி எதனா ஒரு லீவ் டே ஹாலிடேன்னா கா அதாவது அது பப்ளிக் இருக்க மாட்டாங்கள்ல அந்த டைமில் வந்து வெறும் போய் சுற்றிட்டு தான் வரும் அந்த செலவாகுது ஒரு இரநூறுபா முந்நூறுரூவா சம்பாரிச்சிட்டு நேரம் சரி இன்னைக்கு எதுவுமே இல்லை சவாரி நேராக வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்லாம் வந்துருக்கேன் வந்துட்டு என்ன செய்வேன் அந்த கோச்சிங் சென்டரில் உட்காந்து பசங்க கூட ஜாலியாக டைம் செலவு பண்ணுவேன் அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை கற்றுக் கொடுத்துட்டு அப்படியே அங்கே டைம் செலவு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துருவேன் என்டர்டைன்மெண்ட் வந்து பசங்க வந்து என் பசங்க வந்து அப்துல் கலமானும் சரி ஹாஜிமாவும் சரி டிவி பார்க்குறதோ நிறைய ஆடம்பரம் ஃபங்க்ஷன் போகிறதோ அதெல்லாம் வந்து நிறைய தவி இந்த கேரம்னால நிறைய வந்து அதை இழந்துருக்கும் நம்ம சொந்தக்காரங்க கல்யாணம் வந்தாலும் என் ஒய்ஃப் அமைச்சிடுவேன் நீ உன்ட்ட போயிடுவாமா என்னால் வர முடியாது ஏன்னா மூணு நாள் நாங்கள் போகணும் நாலு நாளைக்கு போகணும் இப்போ நிறைய நான் இப்போ லீவு போட்டேன்னா அதை செய்ய முடியாது அதனால் வந்து ஃபங்க்ஷன் நேரத்தில் மேட்ச் வந்துடும் அப்போ கூட அவங்கள மட்டும் அமுச்சுட்டு நான் வந்து ஜஸ்ட்டு ஹாஜிமா போய் விட்டு நீ விளையாடி நேருவான் இல்லை அந்த டைமில் நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு போயிட்டு சீக்கிரமாகலாம் வந்துருக்குறேன் நான் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸு சேலஞ்சாகவே இருந்ததுன்னு ஏன்னா ஃபேமிலி சைட் தெரியும்ல உங்களுக்கு ஃபேமிலி சைடில் என்ன செய்வாங்க வரலன்னா கோச்சிப்பாங்க இன்னும் வரமாட்டுறாரு உங்கள் வீட்டுக்கார் நம்ம கூப்பிட்டா மரியாதை செய்ய மாட்டுறாரு அப்படின்ட்டு எனக்கு அதெல்லாம் பசங்க சாதிக்கணும் என்னால் வந்து எதனா செய்யணும் அப்படின்னு நினச்சேன் ஆண்டவர் செய் வச்சுருக்காரு அப்பாவை பார்த்து இப்போ ஒரு வேர்ட் சொல்லணும்னா என்ன சொல்கிறேன் என்ன சொல்வீங்க நன்றி தான் சொல்லுவேன் நான் எனக்கு இவ்வளவு தூரத்துல சப்போர்ட் அப்படியே சொல்லி அப்பாவை பார்த்து வருவான் தேங்க்யூ ஐய் அப்பா சொல்லு சிரிச்சுட்டு சொல்றீங்க ஒரு வாட்டி அப்பா அப்பா தேங்க்ஸ் பா அப்படி சொல்லு அது தேங்க்ஸ் சொல்லி தான் நான் ப்ரௌட் ஆகணும்ல ஏன்னா உலகமே போட்டுருச்சு இந்த விழாவை அதனால வந்து நான் ப்ரௌடாக தான் இருக்கிறேன் என் பொண்ணால ஏன்னா உலகத்துக்கே காட்டி வெளி உலகத்துக்கு காட்டிட்டு வந்து சாப்பிட மாட்டாவது சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டம் அவளுக்கு என்ன செய்வோம் சாப்பிடும்போது கொஞ்சம் ஊட்டி விட்டனா கொஞ்சம் சாப்பிட்டுடுவா அதனால நான் சாப்பிட மாட்டேன் நான் சாப்பிட மாட்டேன்னா அவ சா நீ சாப்பிடலா நான் சாப்பிட மாட்டேனும்வா அதனாலே அவள் சாப்பிட்டுடுவான் அதுக்காக தான் நான் சாப்பிடாமவே இருக்கிறது இது வந்து சொல்லுவார் இதெல்லாம் பேசுகிறாங்கன்னா பேசுகிறவங்க பேசிக்கின்னு போட்டோம் நம்ம என்னாவோ நம்ம நம்ம வழியை பார்த்து நம்ம போகலான்ட்டு தான் நான் சொன்னேன் சாதிக்கணும்தான் இருந்தது ஏன்னா சாதிச்சுட்டா எல்லா கஷ்டமும் போயிடும்ல ஸோ ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டுட்டு அப்புறமா சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன் ஏன்னால் இடம் இல்லை எங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடு சின்னது தூங்குறதுக்கே இடம் இல்லை ஸோ கப்பு வைக்கிறதுக்கும் எங்களுக்கு நின்று இதே கம்மி தான் நிறைய இருந்துச்சு நிறைய வந்து டேமேஜ் ஆகிடுச்சு மழையிலையும் வெயிலையும் பட்டு நிறைய இருந்தது எக்கச்சக்கமாக ஆனால் இடம் இல்லை அதனால வந்து ரொம்ப நிறைய வேஸ்ட் ஆகிடுச்சு மழை வந்துடுச்சுன்னா அட்லீஸ்ட் வெயில் வந்தாலாவது எதுனா ஒரு ஓரத்தில் உட்காந்து மழை வந்துடுச்சுன்னா சுத்தமாக இருக்க முடியாது வீட்டில் எந்த பக்கம் பார்த்திங்கன்னா தண்ணி உலகம் அந்த கிச்சன் சைட்லேருந்துலாம் தண்ணி உலகம் அது மாரி எங்கள் அப்பா தூங்கிலாம் இருக்கார் அதில் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நம்மளால் முடியலையே நம்மளால் முடியலையே சப்போர்ட் பண்ண முடியலையே அப்படிலாம் ரொம்ப எங்கேயே அந்த டைம்லலாம் ரொம்ப கஷ்டப்படும் அப்பாவை கூட ரொம்ப கேவலமெல்லாம் பேசினாங்க இவங்க என்ன இப்படி சுற்றிட்டு இருக்கா எங்க உருப்பட போறா அவ்வளோதான் இந்த மாதிரிலாம் இதுவும் உருப்பட உருப்படமா தான் போபோதுங்க மூணு பசங்களும் அப்படின்லாம் சொன்னாங்க ஆனால் அது எல்லாம் அது எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து யாருக்குமே சொல்லல சொல்லலைதான் நாங்கள் அப்படின்னு பெரிய பெரிய சாம்பியன் வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கப்பெல்லாம் ஷோரூம் ஷோ கேஸ்ட் பண்ணி அது வந்து அழுக்கப்படுத்தி வச்சிருப்பாங்க எங்களுக்கு அந்த ஸ்பெஷாலிட்டி இல்லை கீழே தான் வச்சுருப்போம் இல்லைன்னா எங்கன்னா மடிச்சு ஒரு துணியில் சுற்றி டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்ட்டு ஏன்னா நிறைய கப்பு டேமேஜ் ஆயிடுச்சு அது அது மாதிரி ஆகிடக்கூடாது எடுத்து வெளியே வச்சு மேலே வச்சுருவோம் ஸ்லாப்பில் அந்த தான் இருக்குது இதெல்லாம் கொஞ்சம் மாறணுன்ட்டு நாங்கள் ஆசைப்பட்றோம் ஏன்னா வின் பண்ணிட்டு வந்தால் அது வந்து நம்ம மெமரியாக இருக்கும்ல இது அப்போது வின் பண்ணுது இது இப்போது வின் பண்ணுதுன்ட்டு அது மாதிரியே மெமரி காஜிமாக ஒரு ஷோ வச்சு அழகுப்படுத்தி பார்க்கணுன்ட்டு எனக்கு ஆசை ஆட்டோ ஓட்டுனா ஸ்கூல் சவாரி அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணியிருந்தேன் மந்த்லி அது ஒரு அமௌண்ட் வரும் அந்த அமௌண்ட்டை வச்சு கொஞ்சம் போவேன் மற்ற டைமில் ஸ்கூல் சவாரி இல்லாத நேரத்தில் அந்த பசங்களை ஸ்கூலில் விட்டேன்னா அந்த கேப் இருக்குது பாருங்கள் மறுபடியும் பசங்களை பிக்கப் பண்ணுற கேப்பில் கொஞ்சம் சவாரி ஓட்டி வீட்டுக்கு காசு தந்துடுவேன் அந்த ஸ்கூல் சவாரி காசு எடுத்து வச்சு அப்படியே காஜிமாவுக்கு எங்கள் ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கும் நேஷனல் போகிறதுக்கும் கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன் நான் நேஷ்னல்லாம் போனோன்னா ஒரு மேட்ச்சுக்கு போயிட்டு வந்தால் பத்து பத்தாயிரரூபா சாலிட் ஆகிடும் அப்போ வந்து இல்லாத பட்சத்தில் நம்ம ஃப்ரெண்ட் எல்லாம் கேட்பேன் கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் அப்படின்ட்டு இருக்கிறவங்க ரெண்டாயிரவா மூணாயிரூபா கொடுப்பாங்க மறுபடியும் அது கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுப்பேன் நான் வீட்டில் இருக்கிறவங்க வைஃபாண்டியும் சொல்லுவேன் காசு இல்லாமல் எதனா செய்யணும் அப்படின்னு அவங்க சைட்லேருந்து கொஞ்சம் அவங்க சேர்த்து வச்சுருக்க காசு கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுக்குற காசுலேயே கொஞ்சம் மீதி வச்சு பண்ணி வச்சுருப்பாங்க ஆயிரம் ரூபாய் தொள்ளாயிரரூபா எவ்வளோ இருக்கிறது கொடுப்பாங்க ஏன்னா அது வந்து எவ்வளோ வந்தாலும் அதை எடுத்துகிட்டு போனால் நம்ம சப்போர்ட்டே தானே இருக்கும் ஏன்னா போகிறது நார்த் சைடு நம்மளுக்கு அங்கே எந்த சப்போர்ட்டும் இருக்காது நம்ம கையில் கொஞ்சம் பணம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் எக்ஸ்ட்ராவே நான் வந்து ஒரு ஆயிரம் ரூபா மேலே எடுத்துகிட்டு போவேன் அந்த அந்த இதுதான் அந்த கஷ்டம் ரொம்ப இருந்தது எங்களுக்கு சொல்ல முடியாதது கம்மியாக தான் வரும் ஏன்னா டீசல் பெட்ரோல் போகணுன்றது அன்னைக்கிட்டே பைக் இருக்கு அதுக்கும் நம்ம பெட்ரோல் போகணும் ஏன்னா அவரும் ஆஃபீஸ் போகிறாரு ஸோ அது மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும் இந்த இப்போ வந்து இந்தியன் ஆயில் ஸ்பான்சர் பண்ணுறதால கொஞ்சம் தெரியல மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க கடத்தெல்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி